சுசீலா வழக்கத்தை விட இன்று வேகமாக வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். சாதாரணமாக 8 மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் அவள் இன்று 5 மணிக்கே எழுந்துவிட்டாள். காரணம், இன்று அவளுக்கு ஒரு பெரிய பொறுப்பிலிருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கப் போகிறதே. இன்று அவளுக்கு மிகவும் சந்தோஷமான நாள். ஒரு வழியாக தன் கணவனை சம்மதிக்க வைத்து இன்று மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க முதியோர் இல்லத்தில் பணம் கட்டி மாமியாருக்கு அட்மிஷன் வாங்கிவிட்டார்கள். இனி மாமியாரின் துணியை துவைக்க வேண்டாம். அவருக்காக நேரத்துக்கு சமையல் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர் குளிக்கும் போதும் கழிவறை செல்லும் போதும் கவனித்து கொள்ள வேண்டியதில்லை. வேளா வேளைக்கு மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டியதில்லை. நினைத்த போது மகளிர் சுய உதவிக்குழு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். நினைத்த ஊர்களுக்கு சுற்றுலா போக இனி எந்த தடையும் இல்லை. பையனோடு இனி லண்டன் போகலாம். அங்கேயே அவனுக்கு மச்சினன் மூலம் வேலை ஏற்பாடு செய்யலாம். ஏன் அவள் கூட இனி வேலைக்கு போகலாம். கை நிறைய சம்பாதித்து இன்னும் பெரிய கார் வாங்க வேண்டும். இந்த தெருவில் தன் கணவரின் கார் தான் சிறியது. இதனால் தன் கணவரை யாரும் அவ்வளவாக மதிப்பதில்லை என்று அவளுக்கு ஒரு எண்ணம் உண்டு. படுக்கை அறைக்கு வந்து முரளியை எழுப்பினாள். ஏங்க எழுந்திரிங்க, இன்னைக்கு அம்மாவை ஹோம்ல சேர்க்க வேண்டாமா? அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாம இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முரளி திரும்பி பார்த்தான். அவன் கண்கள் வீங்கியிருந்தது. நான் எங்கடி தூங்கினேன்? தூக்கமே வரலை எனக்கு. ராத்திரி பூரா அம்மா நினைப்புதான். பாவம், 80 வருஷமா எங்களை ஆளாக்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா? இத்தனை வருஷம் யாருக்குமே தொந்தரவு தராம அந்த பட்டிக்காட்டிலேயே நம்ம பூர்வீக வீட்டிலேயே தனியாத்தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்பதானே 3 வருஷமா வேலை செய்ய முடியாம நம்மளை எதிர்பார்த்து இருக்காங்க. பாவம் தான், சாப்பிட்டாலோ இல்லையோ எங்களுக்கு மட்டும் வயிறார சாப்பாடு போடுவா. நிரந்தரமில்லாத வருமானம் அப்பாவுக்கு. அவர் கொண்டு வர்றதை வச்சு எப்படியோ எங்க எல்லாரையும் கரையேத்தினா அம்மா. தம்பி இன்னைக்கு லண்டன்ல போய் செட்டில் ஆயிருக்கானா அவனை படிக்க வைக்க என்ன கஷ்டப்பட்டா தெரியுமா? அப்பாவியா இருக்கிற அவளை ஹோம்ல கொண்டு போய் சேர்க்க கஷ்டமா இருக்கு சுசீலா. நாம இந்த முடிவை மாத்திக்கிட்டா என்ன என்று பாவமாக கேட்டான் முரளி. இங்க பாருங்க, முன் வச்ச காலை பின் வைக்க கூடாது. எல்லாமே எல்லாரோட நன்மைக்காகவும் தானே. நாம என்ன இப்ப அம்மாவை நடுத்தருவிலையா விட போறோம்? ஒரு நல்ல ஹோம்ல தானே சேர்க்க போறோம். நம்மளை விட அவங்க ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க.
வேளா வேலைக்கு சத்தான சாப்பாடு, பேசி பழக இவங்களை போல வயசான பெரியவங்க, ரெகுலரா செக்கப் பண்ண டாக்டர், உதவி செய்ய ஆயாக்கள், இப்படி அம்மாவுக்கு எந்த குறையும் இருக்காது என்று முரளியின் மனம் மாறுவதை தடுக்க நினைத்தாள் சுசிலா. எல்லாம் சரி சுசிலா, ஆனா சொந்த பிள்ளை வீட்டில் இருக்கிறது எப்படி, ஹோம்ல இருக்கிறது எப்படி? நமக்காகவே உழைச்சு தேஞ்சு போன அம்மாவுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு 6 அடி இடம் கூட இல்லைன்னா அது அசிங்கம் இல்லையா? ஊருலகம் என்ன பேசும் சொல்லும்? அம்மாவை அங்க விட்டுட்டு நம்மால இங்க நிம்மதியா வாழ முடியுமா? என்னை ஏன் இப்படி பாவம் பண்ண வைக்கிறாய் என்று மறுபடியும் தன் பக்கம் உள்ள நியாயத்தை சொன்னான் முரளி. ஊர் உலகமா நமக்கு வந்து உதவி செய்ய போகுது? அக்கம் பக்கத்துல கொலை விழுந்தா கூட தெரியாத சிட்டியில நாம இருக்கோம். நம்மளை பத்தி பேசுறது தான் மற்றவங்க வேலையா? இதோ பாருங்க, நான் தெளிவா சொல்லிட்டேன். 3 வருஷமா நாம உங்க அம்மாவை எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிட்டோம். இந்த 3 வருஷம் இந்த வீட்டுல அடைஞ்சு கிடக்கேன். ஒரு இடத்துக்கு போக முடியல, என்னோட குழு வேலையை கூட கவனிக்க முடியல. அதுவும் இல்லாம நம்ம பையன் படுக்க இடமும் இல்லை. அவன் ரூம்ல தான் அம்மாவை வச்சிருக்கோம். அம்மாவுக்கு ஆயுசு நீண்டுகிட்டே போகுது. இப்போதைக்கு போற கட்டை இல்லை இது. உங்க தம்பி புதுசா கல்யாணமாகி லண்டன்ல வசதியா தானே இருக்கான். வேணும்னா அம்மாவை அங்கேயே கூட்டிட்டு போய் வச்சுக்க சொல்ல வேண்டியது தானே. எனக்கு மட்டும் தலையெழுத்தா என்ன? இதோ பாருங்க, இப்போதைக்கு அம்மா ஹோம்ல இருக்கட்டும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ள நாமளும் ஒரு 6 மாசம் லண்டன் போயிட்டு வந்துடலாம். அங்க போய் உங்க தம்பிக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். எழுந்துருங்க என்று கணவனை அவசரப்படுத்தினாள் சுசிலா. அம்மாவை விட லண்டன் முக்கியமாடி நமக்கு. நம்மளை நம்பி ஒரு ஜீவன் இருக்கும்போது லண்டனை அப்புறம் பார்த்துக்கிட்டா என்ன? இப்போ நீங்க வரப்போறீங்களா இல்லையா? அங்க போனா நம்ம பையனுக்கும் வேலைக்கு ஏற்பாடு பண்றதா உங்க தம்பி சொல்லியிருக்கான். போய் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துடலாமே என்று மனைவி கூற, நம்ம பையனோட வேலைதான் முக்கியம்னா இப்போதைக்கு அவனை மட்டும் லண்டன் போகட்டும், நாம அப்புறமா போய்க்கிறது. எனக்கு என்னவோ இது சரியா படலை. ஓகே, அப்ப நீங்க மட்டும் இங்கேயே அம்மாவை கட்டிட்டு அழுங்க, நானும் பையனும் லண்டனுக்கு போறோம். நான் எப்படி அம்மாவை தனியா பார்த்துக்கிறது? வேலைக்கு போக வேண்டாமா? அப்ப அம்மாவை ஹோம்ல சேர்க்கறது தான் பெஸ்ட் சாய்ஸ். கிளம்புங்க, ஹோம்க்கு போகலாம் என்று சுசிலா கூற, முரளி செய்வதறியாமல் குழப்பத்தோடு எழுந்தான். அடுத்த அறையில் தனது படுக்கையிலிருந்து முரளியும் சுசிலாவும் பேசிக்கொண்டிருந்ததையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வள்ளியம்மைக்கு மனசு வலித்தது.
அம்மா தூங்கிக் கொண்டிருப்பாள் என்று நினைத்து அவர்கள் பேசியது இரவு முழுவதும் தூங்காமல் புரண்டு கொண்டிருந்த வள்ளியம்மைக்கு தெளிவாகவே கேட்டது. நான் ஏன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? இந்த கடவுள் இன்னமும் என் ஆயுளை ஏன் கூட்டிக் கொண்டே போறான்னு தெரியலையே என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டாள். இன்றோடு இந்த சுகமான படுக்கையும் பிள்ளையின் வீட்டு வாசமும் முடிய போகிறது. ஏதோ நம் கண்முன்னே பிள்ளையும் அவன் குடும்பமும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்ததை இத்தனை நாளாய் கண்குளிர பார்த்து கொண்டிருந்தோம். இனி இது சாத்தியமில்லை. இனி யார் கூடவோ யார் தயவையோ எதிர்பார்த்து வாழ பழக வேண்டும். இனி அன்பையும் காசு கொடுத்து முதியோர் இல்லத்தில் வாங்க வேண்டிய கட்டத்துக்கு வந்தாயிற்று. அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பணியாளுக்கு பல பேரிடம் அன்பு காட்ட வேண்டிய கட்டாயம். என்ன இருந்தாலும் வீடு வீடுதான், விடுதி விடுதிதான். இதை தவிர்ப்பது என் கையில் இல்லை. உடம்பில் தெம்பு இருக்கும் வரைதான் யாருக்குமே தன் விருப்பப்படி வாழ முடியும். தெம்பு போனால் கஷ்டம்தான். ஒவ்வொரு மனுஷனும் தன் வேலையை தானே செய்து கொள்ளும் வரை மட்டுமே உயிரோடு இருக்க வேண்டும். முடியாமல் போகும்போது சீக்கிரமே மரணத்தை கொடு என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டே பிள்ளைகள் அமைத்து தரும் சூழ்நிலையில் வாழ வேண்டும். நடப்பது நடக்கட்டும், எல்லாம் கடவுள் விட்ட வழி என்று முரளியின் அம்மா தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்டாள். மெல்ல எழுந்து படுக்கையிலேயே உட்கார்ந்தாள். இப்பொழுதெல்லாம் எழுந்து உட்காருவது கூட கஷ்டமாகத்தான் இருக்கிறது. தூங்கி எழுந்ததும் காலை 10 மணி வரை படபடப்பாகவே இருக்கிறது. அதுவும் இன்று முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டும் என்றபோது இரவு முழுவதும் தூக்கமே இல்லாமல் தன் நீளும் ஆயுளை நினைத்தே நொந்து கொண்டு படுத்திருந்ததில் படபடப்பு மிகவும் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் வள்ளியம்மையிடம் ஒரு நல்ல குணம் உண்டு. பெரும்பாலும் பெரியவர்களிடம் இருப்பதுதான் அது. தன் தனிப்பட்ட விருப்பங்களை தியாகம் செய்து பிள்ளைகளின் சூழ்நிலைகளுக்கேற்ப அவர்கள் எடுக்கும் முடிவுகளை முகம் சுளிக்காமல் ஏற்றுக்கொள்வதுதான் அது. தன் விருப்பத்தை கூறி அதனால் பிள்ளைக்கு ஏதேனும் சங்கடங்கள் ஏற்பட்டுவிடக் கூடாதே என்பதற்காக பிள்ளை என்ன முடிவெடுத்தாலும் ஏற்றுக்கொள்வாள் அவள். காஃபி வருவதற்காக காத்திருந்தாள். அநேகமாக இதுதான் பிள்ளை வீட்டில் தான் குடிக்கும் கடைசி காஃபியாக கூட இருக்கலாம். முதியோர் இல்லத்தில் காஃபியோ பாலோ, அதுவும் ஃபில்டர் காஃபியோ இன்ஸ்டன்ட் காஃபியோ தெரியாது. அவள் ஃபில்டர் காஃபி தவிர வேறு எதுவும் குடித்ததில்லை. சுசிலா கையில் காஃபி டம்ளருடன் வந்தாள். முகத்தில் வழக்கத்தை விட புன்னகை அதிகமாக இருந்தது.
அத்தை, இந்தாங்க காஃபி, குடிச்சிட்டு குளிக்க ரெடியாகுங்க, 10 மணிக்கு ஹோமுக்கு கிளம்பணும் என்று சுசிலா கூறி முடிக்க அம்மா இயலாமையோடு மருமகளை பார்த்தாள். ஏமா 10 மணிங்கிறது ஒரு 12 மணிக்கு கிளம்ப முடியாதா? என்னமோ தெரியல, படபடப்பு அதிகமா இருக்கு. சுசிலாவுக்கு பயம் வந்துவிட்டது. எங்கே இந்த கிழவி உடம்பு முடியலை என்று சொல்லி ஹோமுக்கு போவதை தவிர்த்து விடுவாளோ என்று பயந்தாள். இந்த வாய்ப்பை விட்டால் பிறகு கணவனை மீண்டும் ஒப்புக்கொள்ள வைப்பது சிரமம் என நினைத்தாள். அப்புறம் எங்க லண்டனாவது அமெரிக்காவாவது? இல்லம்மா, அந்த ஹோமோட ஓனர் இந்த நேரத்துக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அட்மிஷன் பண்ணும்போது அவங்க நேரடியாக பார்த்துட்டு தான் அட்மிஷன் பண்ணுவாங்களாம். அதனால் 10 மணிக்கு கிளம்பினாதான் 10:30க்கு அங்கே போக முடியும். நான் ஹெல்ப் பண்ணுறேன், மெதுவாக குளிச்சுட்டு கிளம்பலாம். அம்மா எச்சிலை விழுங்கிக் கொண்டு சொன்னாள். சரிம்மா, அப்படியே ஆகட்டும். அம்மாவுக்கு நெஞ்சை அடைத்தது. சிந்தனைகளும் பலவாறாக ஓடியது. இந்த வீட்டில் நான் சாகும் வரை இருக்க எனக்கு தகுதி இல்லையா? 80 வயசாகியும் இன்னும் வாழ்வது என் குற்றமா? இவ்வளவு பெரிய உலகத்தில் இவ்வளவு விவரமறிந்த மனிதர்களிடையில் வாழ சிறப்பு தகுதி ஏதும் வேண்டுமா? முழு ஆரோக்கியத்துடன் 2 பிள்ளைகளை பெற்று கடுமையான பண நெருக்கடிகளுக்கிடையேயும் யார் வீட்டிலும் போய் அவர்களை காசுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் நிற்க விடாமல் இப்படி புரட்டி அப்படி புரட்டி ஏதேதோ செய்து சமாளித்து படிக்க வைத்து 4 பேர் பாராட்டும் விதமாக குடும்பத்தை ஆளாக்கிய பிறகும் கடைசி காலத்தில் பிள்ளைகளுடன் காலம் தள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே. என் கணவர் பென்ஷன் கிடைக்காத வேலை செய்ததும் நான் வேலைக்கு போகாத குடும்ப தலைவியாக வீட்டை திறமையாக கவனித்ததும் எங்கள் தவறா? ஒருவேளை எனக்கு மாதா மாதம் 10,000மோ 15,000மோ பென்ஷன் வந்திருந்தால் நான் முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லாமல் போயிருந்திருக்கலாமோ? வருமானமோ சொத்தோ இல்லை என்றால் வயசான காலத்தில் காலம் தள்ள முடியாதா? சரி, வயசானவன்னா லண்டனுக்கு கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு ஏதும் சட்டம் இருக்கா? பாவம் முரளிதான் என்ன பண்ணுவான்? என்னை கவனிப்பானா, இல்லை அவன் குடும்பத்தை கவனிப்பானா? எல்லாம் விதிப்படி நடக்கட்டும். அதற்கு மேல் அந்த கடவுள் விட்ட வழி. அம்மா எதுவும் பேச முடியாமல் மருமகள் தந்த காஃபியை குடித்தாள். ஏனோ அது இன்று இறங்காமல் தொண்டையை அடைத்தது. ஒரு வழியாக குடித்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து குளித்தாள். வெளியே வந்து நெற்றியில் சின்னதாக விபூதியை இட்டுக்கொண்டாள். அதுதான் அவளது தினசரி வழக்கம். எப்போதும் நெற்றியில் திருநீருடன் இருப்பது அவளின் வழக்கம். இத்தனை வயதிலும் சுத்தமாக இருப்பதில் ரொம்பவே கவனமாக இருப்பாள். முரளி வந்து அம்மா அருகில் நின்றான். அவனுக்கு எதுவும் சொல்ல வாய் வரவில்லை.
அமைதியாக அம்மாவின் தலைமுடியை கோதிவிட்டான். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா ஏதும் நினைச்சுக்காதே, கொஞ்ச நாள்தான், திரும்பவும் கூட்டிட்டு வந்துடலாம். கவலைப்படாம தைரியமா இரு. உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. இப்ப அவசியமா மதுவோட வேலை விஷயமா லண்டன் போக வேண்டியிருக்கு. வந்ததும் என்று முரளி தயங்கி தயங்கி கூறிய போது அம்மா அவன் வாயை பொத்தினாள். அதெல்லாம் இல்லடா முரளி, விதிப்படி எல்லாம் நடக்கட்டும். உங்க வேலைகளை எல்லாம் நல்லபடியா முடிங்க. உங்க அப்பா நினைப்போடவும் கடவுளை நினைச்சுக்கிட்டு நான் எங்க வேணும்னாலும் இருந்துருவேன். கார் வந்துருச்சா என்று முரளியிடம் அம்மா ஏக்கத்துடன் கேட்டாள். வந்துடுச்சுமா, வா மெதுவா போகலாம். உன் குச்சியை நல்லா பிடிச்சுக்கிட்டு நட என்று முரளி கைத்தாங்களாக பிடிக்க காரில் ஏறிய வள்ளியம்மை தான் 3 வருடம் தங்கியிருந்த வீட்டை ஒரு முறை மீண்டும் ஏக்கத்துடன் பார்த்து கண்ணீர் விட்டாள். அடுத்த 30 நிமிடத்தில் கார் முதியோர் இல்லம் வந்து சேர்ந்தது. அந்த முதியோர் இல்லம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் வயதானவர்கள் இங்கேயும் அங்கேயுமாக குச்சியுடன் நடந்து கொண்டிருந்ததை வள்ளியம்மை பார்த்தாள். ஒவ்வொருவருக்கும் பின்னால் என்னென்ன கதைகளோ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். அங்கேயே சின்னதாய் ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தது. மானசீகமாக வணங்கிக் கொண்டாள். செயற்கை நடைமுறைகள் முடிந்ததும் அம்மாவை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த அறையில் அம்மாவுடன் தங்க மேலும் 2 வயதான பெண்கள் இருந்தனர். அம்மாவின் துணிகளை வைத்துக்கொள்ள ஒரு பீரோவும் இருந்தது. 4 அறைக்கு ஒருவர் என பெண் ஊழியர்கள் இருந்தார்கள். தினமும் குளிப்பாட்டி விடவும் சாப்பாடு எடுத்து வரவும் உடை மாற்ற உதவும் அவர்களின் அன்றாட வேலை. அம்மா அவளுக்காக அளிக்கப்பட்ட படுக்கையில் அமர்ந்தாள். படபடப்பு மேலும் அதிகமாகவே இருந்தது. முரளியும் சுசிலாவும் சிறிது நேரம் ரொம்பவே பாசமாக பேசிவிட்டு விடை பெற்றார்கள். முரளியின் கண்கள் வீங்கியிருந்ததையும் அழப்போகிறேன் என்று கூறுவது போல் உதடு லேசாக பிதுங்கிக் கொண்டிருந்ததையும் அம்மா கவனித்தாள். 2 பேரும் நிம்மதியா போய் உங்க வேலையை கவனிங்க. இங்கே தான் எனக்கு நிறைய துணை இருக்காங்களே. லண்டன் போனா வினோவை அம்மா ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்க. எல்லோருக்கும் என் ஆசீர்வாதம் என்று கூறிய அம்மா அப்படியே மெல்ல கட்டிலில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். வீடு திரும்பியதும் முரளி அம்மா இருந்த அறைக்கு போய் பார்த்தான். சூனியமாகவே தோன்றியது அவனுக்கு. அவன் மனதை குற்ற உணர்ச்சி பிடுங்கி தின்றது. லண்டனுக்கு நம் பிள்ளை மது மட்டும் போனால் போதாதா? அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு எல்லாரும் போய்தான் ஆக வேண்டுமா? இவளுக்கு ஏன் இந்த பிடிவாதம்?
நான் லண்டனிலும் அம்மா முதியோர் இல்லத்திலுமா? பெற்றவர் பாதிக்கப்படாமல் உருப்படுவதற்கு இந்த உலகில் வழிகள் இல்லையா? பெற்றவரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிவிட்டு சம்பாதிப்பது அப்படி என்ன பெருமை வேண்டி கிடக்கிறது? அப்படி செய்பவர்களையும் கூட வசதியை வைத்து புத்திசாலி என்று இந்த விவஸ்தை கெட்ட உலகம் கொண்டாடுகிறதே. கடவுளே, என்ன போலித்தனமான வாழ்க்கை வேண்டி கிடக்கிறது. கல்யாணம் ஆகிவிட்டால் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் உரிமையை விட்டு கொடுத்துதான் ஆக வேண்டுமா? தான் தன் மனைவி தன் பிள்ளைக்காக மட்டுமே வாழ்வதுதான் குடும்ப வாழ்க்கையா? பெற்றோரும் உடன் பிறந்தாரும் சுமைதானா? நகருங்கள் என்றபடி சுசிலா வந்து அவன் சிந்தனையை கலைத்தாள். என்னடி வாளி தண்ணியோட வந்திருக்க? படுக்கை ரூமெல்லாம் கழுவிவிட வேண்டாமா? முதல்ல இந்த படுக்கையை வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்கணும். அம்மா சில சமயம் படுக்கையிலேயே யூரின் போயிருக்காங்க. இந்த ரூமையும் படுக்கையையும் சுத்தம் பண்ணி நம்ம பையனுக்கு கொடுக்கணும். அவன் பாவம் தினமும் பால்கனியில் தூங்குறான். அதை அட்லீஸ்ட் நாளைக்காவது செய்யலாம் இல்லையா? அம்மா ஹோமுக்கு போய் 2 மணி நேரம் கூட ஆகல. அதுக்குள்ள யாராவது இப்படி சுத்தம் செய்வாங்களா? சும்மா இருங்க, இப்ப சுத்தம் பண்ணினால்தான் ராத்திரிக்குள்ள காஞ்சிருக்கும். சுசிலாவிடம் விறுவிறுப்பு அதிகமாகவே இருந்தது. மாமியார் இல்லாத குற்ற உணர்வே இல்லை அவளிடம். தன் பிள்ளைக்கு படுக்கையை சரி செய்ய வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தாள். விரைவில் லண்டன் போகப் போகிற பிள்ளை கடைசி காலத்தில் தங்களை வைத்து கொள்ளாமல் போய்விட்டால் அதனால் அவனுக்காக விழுந்து விழுந்து வசதி செய்தாள் அவள். அதனாலேயே பிள்ளையை மட்டும் அனுப்பாமல் அவளும் லண்டன் புறப்படுகிறாள். சுசிலா மாலையில் சூடாக வெங்காய பஜ்ஜி செய்திருந்தாள். அம்மாவுக்கு மிகவும் பிடித்தது இது. முரளிக்கு ஒரு பஜ்ஜி கூட வாய்க்கு கீழே இறங்கவில்லை. பாவம் அம்மா, இதை இவள் நேற்றே செய்திருக்க கூடாதா? தனக்கு சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடுவதற்காக சந்தோஷமான மனநிலையில் இன்று செய்திருக்கிறாள். இரவு முரளி எதுவும் சாப்பிடவில்லை. சாப்பிடவும் பிடிக்கவில்லை. பால்கனியில் நின்று சாலையில் இங்கும் அங்கும் எதையோ சாதிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கும் மக்களை பார்த்தபோது அவனுக்கு சலிப்பாக இருந்தது. இந்த கலிகாலத்தில் மனிதர்களின் உணர்வுகளை விட பொருள் சேர்க்கும் அவசியமும் அவசரமுமே பிரதானமாக போய்விட்டது பெரும்பாலான மக்களுக்கு என்று நினைத்து கொண்டான். இரவு 10 மணி. வாங்க படுக்க போகலாம் என்றபடியே சுசிலா வந்தாள். நீ போய் படு, எனக்கு தூக்கம் வரல. அம்மா பாவம் அங்கே புது இடத்துல தூங்குறாங்களோ என்னவோ, அதை நினைச்சாலே நெஞ்சு அடைக்குது.
எல்லாம் 4 நாளே பழகிடுவாங்க. எத்தனை பேர் அங்கே இருக்காங்க. அம்மாவுக்கு பொழுது போறதே தெரியாது பாருங்க என்று கூறி சுசிலா முரளியை தூங்க அழைத்தாள். படுக்கைக்கு போனான். அன்று சுசிலா புதுப்பெண் போல இரவில் நல்லா மேக்கப் அடித்து கொண்டு இருந்தாள். அவள் முகத்தில் தெளிவு புதிதாக தெரிந்தது. அவளின் அணைப்பு அவனுக்கு ஏதோ அந்நியமாய் தோன்றியது. அந்த 10 மணிக்கு திடீரென அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம். இந்த நேரத்தில் யார் மணி அடிக்கிறது என்று சொன்னபடியே கதவை திறந்தான் முரளி. அங்கே அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டுக்கு வெளியே 4 பெண்கள் நின்றிருக்க அவர்களின் நடுவே ஸ்ட்ரெச்சரில் முரளியின் அம்மா. அம்மாவுக்கு என்ன ஆச்சு அலறினான். முரளி சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் சுசிலா. அவர்களில் ஒரு பெண் சொன்னாள், சாரி சார், நாங்கள் முதியோர் இல்லத்திலிருந்து வர்றோம். உங்க அம்மா நீங்க விட்டுட்டு போனதுலேருந்து யார்கிட்டையுமே பேசலை. ஏதோ யோசனையிலேயே இருந்தாங்க. வாய் மட்டும் ஏதோ பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தது. இரவு சாப்பிட்றதுக்காக தோசையை கொடுத்து சாப்பிட சொன்னோம். முதல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. நாங்கள் வற்புறுத்தினதுனால ஒரே ஒரு துண்டு எடுத்து வாயில போட்டாங்க. என்னன்னு தெரியல, தோசை உள்ளே இறங்கலை. அப்படியே நெஞ்சு அடைச்சு இறந்துட்டாங்க. நம்ம ஹோம் டாக்டர் தான் இவங்க இறந்துட்டதா உறுதிப்படுத்தினாங்க. அதுதான் உடனே உங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் என்று அந்த பெண் கூறி முடித்தாள். அம்மா என்று முரளி அலறிய அலறலில் அந்த தெருவே வாசலில் கூடியது. சுசிலாவாலும் அழுகையை அடக்க முடியவில்லை. முரளியின் கையை பிடித்து கொண்டாள். அம்மா, உன் வஞ்சனை இல்லாத மனசு தெரியாம உன்னை நானே கொன்னுட்டேனேம்மா என்றபடியே அம்மாவின் உயிரற்ற உடலின் மீது விழுந்து அழுதான். அம்மாவின் உடல் உள்ளே கொண்டு வரப்பட்டது. கழுவி சுத்தமாயிருந்த அவளின் அறையில் அவள் ஏற்கனவே படுத்திருந்த அதே கட்டிலில் உடல் வைக்கப்பட்டது. அம்மாவின் முகத்தில் நிரந்தர அமைதி. 80 ஆண்டுகளாக குடும்பமே கோவில், பிள்ளைகளே உலகம் என்று உழைத்து தேய்ந்திருந்த அந்த ஜீவனுக்கு தன் கடைசி மூச்சை பிள்ளையின் வீட்டில் விடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போனது. அம்மாவின் முகத்தில் ஏதோ ஒரு நிறைவேறாத ஏக்கம் தெரிவதை முரளியால் உணர முடிந்தது. வயதானவர்கள் குழந்தைகள் மாதிரி. அவர்களுக்கு காசு பணம் முக்கியமில்லை. பிள்ளைகளிடமிருந்து வரும் அன்பான வார்த்தைகளும் பிள்ளைகளோடு அமைதியான வாழும் வாய்ப்பும் கனிவோடு தரப்படும் சிறந்தளவு உணவு மட்டும் போதும் அவர்களுக்கு. பிள்ளைகள் மேல் எந்த அளவு நம்பிக்கையும் பாசமும் இருந்திருந்தால் கொண்டு விட்ட 8 மணி நேரத்திலேயே அம்மா நெஞ்சு அடைத்து உயிரை விட்டிருக்க வேண்டும். அடக்க முடியாத கண்ணீருடன் முரளி அம்மாவின் வஞ்சனையற்ற முகத்தை பார்த்தான். இனிமேல் என்னால் யாருக்கும் எந்த சங்கடங்களும் இருக்காதுப்பா.
நீங்க என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்களோ அதுபடி நிம்மதியா இனிமே செய்யலாம் என்று முரளிக்கு சொல்வது போல் இருந்தது அம்மாவின் முகம். மாமியாரின் முகத்தை பார்த்தபோது சுசிலாவுக்கு ஏனோ குற்ற உணர்வு நெஞ்சை அடைத்தது. நாளைக்கு என் உடம்பை தகனம் செஞ்சதும் ஒரேடியா வீட்டையே கழுவிக்கலாம் சுசிலா. அப்புறம் இந்த ரூம் உன் பிள்ளைக்கு மட்டும்தான். நீயும் நிம்மதியாக லண்டன் போகலாம் என்று மாமியார் சொல்வது போல் சுசிலாவின் மனதிற்குள் மாமியாரின் குரல் ஒலித்தது. உயிருடன் இருக்கும் போதே உறவுகளின் முக்கியத்துவத்தை உணருங்கள். நம்மை விட்டு போன பிறகு எவ்வளவு அழுதாலும் எதுவும் மாறப்போவதில்லை. சுபம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.